பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுக வெளியேறியதில் இருந்து ஸ்டாலின் நடுங்கி போய் உள்ளார் என கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy தெரிவித்துள்ளார்.
வடசென்னை நாடாளுமன்ற தொகுதி அதிமுக வெற்றி வேட்பாளர் ராயபுரம் மனோவை ஆதரித்து பெரவள்ளூரில் அதிமுக பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கழக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான edappadi k palanisamy கலந்து கொண்டு அதிமுக வெற்றி வேட்பாளர் ராயபுரம் மனோவை ஆதரித்து இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். முன்னதாக புரட்சித் தலைவர் மற்றும் புரட்சித் தலைவி உருவப்படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகியதால் ஸ்டாலினுக்கு எரிச்சல் ஏற்பட்டுள்ளது மட்டுமல்லாமல் பயம் வந்துவிட்டதாகவும் தெரிவித்தார்.
ஸ்டாலின் தேர்தல் நேரத்தில் போன இடத்தெல்லாம் அதிமுக விமர்சனம் செய்கிறார், என்னை பற்றி விமர்சனம் செய்கிறார். இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலினுக்கு தேர்தல் ஜுரம் வந்துவிட்டது, தேர்தல் பயம் வந்துட்டது. ஏன்னா நாம் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து விலகிட்டோம். நம்ம கட்சி, நம்ம தொண்டர்கள், நிர்வாகிகள் விருப்பப்படுறாங்க கூட்டணியிலிருந்து விலக வேண்டும் என்று நாம் விலகிட்டோம். இவருக்கு ஏன் எரிச்சல் வருது? நம்ம கட்சியை பத்தி இவர் எதுக்கு பேசுறாரு? இது எங்க கட்சி விவகாரங்க. கூட்டணி இருப்போம், கூட்டணியிலிருந்து வெளியே வருவோம், அது எங்களுடைய விருப்பம், எங்களுடைய தொண்டர்கள் நிர்வாகிகளுடைய விருப்பம். ஆனா என்னைக்கு பாரதிய ஜனதா கூட்டணியிலிருந்து விலகினமோ அன்றையிலிருந்து தினந்தோறும் எல்லா மேடையிலும் பேசுவது அதிமுக எடப்பாடி பழனிசாமி கள்ள தொடர்பு வைக்கிறார், கள்ள கூட்டணி வைக்கிறார். அது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற ரகசியத்தை வெளிப்படுத்துறீங்க. எந்த தலைவருக்காக இப்படிப்பட்ட வார்த்தை வருமா? பழக்க தோஷம் தான் அந்த வார்த்தை வெளியே வருது. ஒரு உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறவருக்கு இப்படிப்பட்ட கீழ்த்தரமான வார்த்தை வருது என்று சொன்னால் அது ஸ்டாலின் குடும்பத்துக்கு மட்டும்தான் வரும்.
இதைத் தொடர்ந்து பேசிய கழக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy, சென்னையில் மழை பெய்தால் ஒரு சொட்டு கூட தண்ணீர் நிற்காது என கூறி திமுகவால் சென்னை நாசமானதுதான் மிச்சம் என குற்றம் சாட்டினார். மேலும் 4000 கோடி ரூபாய் செலவிட்டு கட்டிய மழைநீர் வடிகால் கால்வாய் என்ன ஆனது என கேள்வி எழுப்பினார்.
மிக்ஜாம் புயல் அண்மையில் வந்தது. அந்த புயல்ல மழை பெஞ்சது. அப்போ திரு ஸ்டாலினுடைய அரசாங்கம் 4000 கோடி மழைநீர் வடிகாலுக்காக நாங்க செலவு செஞ்சிருக்கோம்னு சொன்னாங்க. ஏங்க இப்படி பச்சை போய் பேசியிருக்கிறாங்க.
இவருடைய பொய்யை நம்பித்தான் மக்கள் எல்லாம் முன்னெச்சரிக்கை இல்லாம போயிட்டாங்க. முதலமைச்சர் சொல்லிட்டாரு, மேயர் சொல்லிட்டாரு, அமைச்சர் சொல்லிட்டாரு, எல்லாம் சொல்லிட்டாங்களே, எவ்வளவு மழை பெஞ்சாலும் ஒரு சொட்டு தண்ணி கூட நிக்காதுன்னு சென்னை மாநகர மக்கள் நினைச்சிட்டு இருந்தாங்க. மிஜாம் புயல்ல மழை பெஞ்சு வீட்டுல இருக்கிற பொருள் எல்லாம் நாசமானதான் மிச்சம். இதுதான் விடியா திமுக அரசுடைய சாதனை. அதுக்கு பிறகு மழை பெய்த பிறகு செய்தியாளர்கள் மக்களை போய் சந்திக்கிறாங்க. மக்கள் சொன்ன செய்தியை எல்இடியில பாருங்க. இந்த ஆட்சியுடைய லட்சணத்தை பாத்தீங்களா?
மேலும் பொய் பேசுவதற்கு திமுக அமைச்சர்களுக்கு டாக்டர் பட்டமும் ஸ்டாலினுக்கு நோபல் பரிசும் கொடுக்கலாம் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி விமர்சித்தார்.
ஏப்பா இவ்வளவு பொய்ய பேசுவாங்க? பொய் பேசுவதற்கு டாக்டர் பட்டம் கொடுக்கணும்னா எல்லா அமைச்சரும் கொடுக்கலாம், முதலமைச்சருக்கு நோபல் பரிசா கொடுக்கலாம். இப்படி ஒவ்வொரு தேர்தலையும் பொய்ய பேசி பேசி மக்களை நம்ப வைத்து வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த கட்சி திமுக கட்சி என்பது நிரூபணமாகிவிட்டது.
அதிமுகவில் அடையாளம் காணப்பட்டவர்களே திமுகவில் தற்போது அமைச்சர்களாக உள்ளதாகவும் அதிகம் கப்பம் கட்டுபவர்களுக்கே திமுகவில் தகுந்த மரியாதை வழங்கப்படுவதாக கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி சாடினார்.
அதிகமா கப்பம் கட்டுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் தகுந்த மரியாதை உண்டு. திமுக எத்தனை பேர் இருக்கிறாங்க கட்சிக்காக உழைத்தவர், அவரெல்லாம் விட்டுட்டு அண்ணா திமுக அடையாளம் காட்டப்பட்டவரெல்லாம் அங்க போய் பலமா இருக்கிறாங்க. இந்த பகுதியில் கூட ஒரு அமைச்சர் இருக்கார். அனைத்து இந்திய அண்ணா திமுக தொண்டன் நிர்வாகி ரத்தத்தை வீரவியாக சிந்தி அடையாளம் காட்டப்பட்டவரெல்லாம் இன்றைக்கு வேஷ்டி மாத்தி கட்டி இன்றைக்கு போய் அங்க போய் சரணகதி அடைஞ்சிருக்கிறாங்க. இன்றைக்கு திமுக ஆளே இல்ல, டெப்டேஷன் மாதிரி 8 அமைச்சர் அண்ணா திமுக இருந்து போயிருக்கிறாங்க. அந்த கட்சியில ஆள் இல்ல. இங்க அடையாளம் காட்டப்பட்டவங்களும் அங்க அடைக்கலம் கொடுக்கிறார். இங்க தப்பு செஞ்சவங்களும் அங்க போனா புண்ணியவனாயிரார். நல்லா எண்ணி பாருங்க. இப்படிப்பட்ட கட்சி இருக்க வேணுமா? இருக்க வேணுங்களா? இது மக்கள் உறவு ஆட்சி தானே, இது ஊழல் ஆட்சி தானே.